ஹலோ, ரம ரமா பூப்பொட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த அத்தியாயம் பார்ப்போம். நான் உதவிக்கு ஆவிகளை அழைக்கிறேன். அவர் உங்களை உண்மையான அர்த்தத்தில் ஒரு மந்திரவாதி என்று அழைக்கிறார்கள். ஒரு மந்திரவாதி அல்ல, அதே போல சிந்தனை வாசிப்பவர். இதற்கு மேல் நான் எதையும் கூற விரும்பவில்லை என்றார். அவரது கூற்று மேலும் சேர்க்க தேவையில்லை, போதுமானதாகவே இருந்தது. அதுவும் திடுக்கிடுமாக இருந்தது. உங்கள் கண்ணுக்கு தெரியாத பணியாளர்களை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன், நான் அவரிடம் கேட்கிறேன். ஆவிகளா? சரி, எனக்கு மூன்று வருட கடினமான பயிற்சி எடுக்க வேண்டியிருந்தது அவர்கள் மீது எனது தற்போதைய கட்டுப்பாட்டை பெறுவதற்கு. நீங்கள் பார்க்கிறீர்கள், நமது பொருள் உணர்வுகளுக்கு வெளியே இருக்கும் மற்ற உலகில் கெட்ட மற்றும் நல்ல ஆவிகள் உள்ளன. நான் நல்ல ஆவிகளை மட்டுமே பயன்படுத்த முயற்சிக்கிறேன். அவர்களில் சிலர் உலகம், மரணம் என்று அழைப்பதை கடந்து சென்ற மனிதர்கள். ஆனால் எனது உதவியாளர்களில் பெரும்பாலானவர்கள் ஜின்கள், அதாவது ஆவி உலகில் பூர்வீக வாசிகள். அவர்கள் ஒருபோதும் மனித உடலை கொண்டிருக்கவில்லை. அவர்களில் சிலர் விலங்குகளைப் போலவே இருக்கிறார்கள், மற்றவர்கள் மனிதர்களைப் போலவே புத்திசாலிகள். எகிப்தில் நான் அவர்களை ஜின்கள் என்று அழைக்கும் தீய ஜின்களும் உள்ளனர். அவர்களுக்கு பொருத்தமான ஆங்கில வார்த்தை எதுவும் எனக்கு தெரியாது. அவர்கள் குறைந்த மந்திரவாதிகளால், குறிப்பாக ஆப்பிரிக்க சூனியக்காரர்களால் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுடன் நான் எதையும் செய்ய மறுக்கிறேன். அவர்கள் ஆபத்தான வேலைக்காரர்கள். சில சமயங்களில் அவர்களை பயன்படுத்துபவர் மீதே துரோகமாக திரும்பி அவர்களை கொன்றுவிடுவார்கள். நீங்கள் வேலை செய்யும் இந்த மனித ஆவிகள் யார்? அவர்களில் ஒருவர் எனது சொந்த சகோதரர் என்று நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அவர் சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்தார்.
ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு ஆன்மீக ஊடகம் அல்ல. ஏனென்றால் எந்த ஆவியும் என் உடலில் நுழைய விடுவதில்லை அல்லது எந்த வகையிலும் என்னை கட்டுப்படுத்த அனுமதிக்கவில்லை. என் அண்ணன் என்ன நினைக்கிறானோ அதை என் மனதில் பதிவதன் மூலம் அல்லது என் மனக்கண் முன் ஒரு படத்தை கொண்டு வருவதன் மூலம் என்னுடன் தொடர்பு கொள்கிறான். நேற்று நீங்கள் எழுதிய கேள்விகளுக்கு எனக்கு அப்படித்தான் பதில் தெரிந்தன. மற்றும் ஜின்கள்? என் கட்டளைப்படி எனக்கு முப்பது பேர் உள்ளனர். அவர்கள் மீது தேர்ச்சி பெற்ற பிறகே அவர்களை பயன்படுத்துகிறேன். நீங்கள் குழந்தைகளுக்கு நடனம் பயிற்றுவிப்பது போலவே இதுவும். நான் அவர்களுக்கு எனது விருப்பத்தை எப்படி செய்வது என்று பயிற்சி அளிக்க வேண்டும். ஒவ்வொருவரின் பெயரையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பெயரை தெரியாமல் எந்த வேலையையும் செய்ய சொல்ல முடியாது. இந்த பெயர்கள் சிலவற்றை யூதர் எனக்கு கொடுத்த பழைய புத்தகங்களிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். மஹ்மூத் பே சிகரெட் பெட்டியை மீண்டும் என்னை நோக்கி தள்ளுகிறார். பின்னர் தொடர்கிறார். ஒவ்வொரு ஆவிக்கும் நான் குறிப்பிட்ட கடமையை அளித்துள்ளேன். ஒவ்வொருவரும் தனித்தனி வேலைக்கு பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இதனால் நேற்று உங்கள் காகிதத்தில் பென்சிலால் எழுதப்பட்ட வார்த்தைகளை உருவாக்கிய ஜின்களால் உங்கள் கேள்விகளின் தன்மையை கண்டறிய உதவ முடியாது. இந்த ஆவிகளுடன் நீங்கள் எப்படி தொடர்பு கொள்கிறீர்கள் என்பது எனது அடுத்த கேள்வி. அவர்கள் மீது சிந்தனையில் கவனம் செலுத்துவதன் மூலம் நான் அவர்களை மிக விரைவாக என்னிடம் அழைக்க முடியும். ஆனால் நடைமுறையில் நான் வழக்கமாக அரபு மொழியில் தேவைப்படும் ஆவியின் பெயரை எழுதுகிறேன். அது எனக்கு உடனே கொண்டு வர போதுமானது. எகிப்தியன் கைக்கடிகாரத்தை பார்க்கிறார். அவர் எழுந்து கூறுகிறார், இப்போது என் நண்பரே, எனது முறைகளைப் பற்றி உங்களுக்கு வேறு எந்த விளக்கத்தையும் கொடுக்க முடியாது என்று நான் வருத்தப்படுகிறேன். நான் ஏன் அவற்றை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அல்லாஹ் நாடினால் நாம் மீண்டும் ஒரு நாள் சந்திக்கலாம். Good bye. அவர் கும்பிடும்போது புன்னகை அவர் பற்கள் தெரிகிறது. நேர்காணல் முடியும் தருவாயில் உள்ளது.
அவர் குனிந்து நமஸ்காரம் செய்துவிட்டு சந்தோஷமாக சிரித்துக்கொண்டு புறப்படுகிறார். பம்பாயில் இரவு. நான் தாமதமாக படுக்கைக்குச் செல்கிறேன். ஆனால் தூங்கவில்லை. கனமான காற்று என்னை திணறடிக்கிறது. அதில் ஆக்சிஜன் இல்லை என்று தெரிகிறது மற்றும் அதன் வெப்பம் தாங்க முடியவில்லை. கூரையில் இருந்து தொங்கும் மின் விசிறியின் சுழலும் சக்திகள் கொஞ்சம் நிம்மதியை தருகின்றன. ஆனால் தூங்குவதற்கு அது கொஞ்சம் கூட உதவவில்லை. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ரமா பூ போட்டு.